வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 18/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 17/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. 4 ஷோவுக்கும் பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். நம்மளுக்கு Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலிமா ஒரு online app-உம் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது. இந்த ஆப் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஈஸியாக தான் இருக்குது. விட்ராவும் பண்ணிக்கலாம். நான் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் ரெஃபர் பண்ணுறேன். இந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணா விட்ருங்க, கட்டாயம் கிடையாது. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு 982. இந்த 982க்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் பாருங்கள் கிடச்சிருக்கு, 8 2. இதில் வந்து 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 9 8 மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா சூப்பராக ஒரு போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. 8 9ன்னு கொடுத்துருக்கோம். 9 8ன்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். இங்கே ஸ்ட்ராங்காகவும் பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு, ஸ்ட்ராங்காகவும் கிடச்சிருக்குது 8 9 அப்படின்றது. நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு பாக்ஸை வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. நம்ம கொடுத்துருக்கோம், ஆனால் மிஸ் ஆகிருக்கு இன்றைக்கி. 8 9 3 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த 3க்கு பதிலாக 2ஆம் நம்பரை தூக்கி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 8 9 பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இது 8 9. 8 2 பார்த்தீங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அது 2 பாக்ஸும் தான் கனெக்ட் ஆகிருக்கு. 2 பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு ஃபுல் பாக்ஸை வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி 3 6 9. இந்த 3 6 9க்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல நண்பா.
854. இந்த 854க்கு பார்த்தீங்கன்னா 8 5 கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம 8 5 சேர்த்து கொடுக்கல, 4ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இங்கே ஸ்ட்ராங்காகவும் பார்த்தீங்கன்னா 8 5 0 8 5 அப்படின்னு நம்ம ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த 8 5 பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. 6 8 5 கொடுத்துருக்கோம், 0 8 5 கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸுமே பார்த்திங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கு. இதில் 4ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. 4ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடச்சிருந்தா இதுலேயாச்சும் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எழுதிருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இதில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. என்னை பொறுத்த வரைக்கும் 2 ஆல் போர்டு நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸஸ் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் 18/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 9 1 9 8 2 8 3 9 3 8 3 1. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 9 1 2 8. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா, இல்லைனா வேணா விட்ருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 9 1 3 9 8 3 2 1 3 2 8 4 9 1 4 2 8. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 9 1 3 2 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9 3 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 4 3 4 8 2 3 2 8 2 8 6 8 9. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 3 4 8. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 3 6 4 3 9 4 8 6 4 8 9 2 3 6 2 8 9. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 4 3 6 2 8 6. உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8 3 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 6 7 6 5 6 3 8 7 8 5 7 5. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 7 6 5. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 7 3 6 7 2 6 5 3 6 5 2 8 7 3 8 5 2. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 7 3 6 5 2. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பர் ஆச்சுங்க டை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 7 6 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 3 சோக்கும் சேர்த்து 3 3 9 9 8 8 7 7 அப்படின்னு 3 சோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் ஏதாச்சும் ஒரு சோக்கு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கு நான் ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.